ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புவனேஸ்வரி வந்து பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பஞ்சாயத்துக்கு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே புவனேஸ்வரி வந்து ஒரு டாக்குமெண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த டாக்குமெண்ட்டில் என்ன எழுதிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது ரகுராம் இருக்கிற வீட்டையும் 50 லட்ச ரூபா பணத்தையும் வந்து பத்மாவும் அதுக்கப்புறமா சீனு சிவராமன் இவங்க மூணு பேரும் கையெழுத்து போட்டு புவனேஸ்வரிட்ட வந்து கடன் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதில் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதனால எனக்கு ரகுராமோட வந்து வீடை வந்து காலி பண்ணிட்டு எனக்கு அந்த வீடு எனக்கு வேணும் அப்படின்னு புவனேஸ்வரி வந்து கம்ப்ளைண்ட் மாதிரி கொடுத்துருக்கவும் இது கிட்டதுமே பஞ்சாயத்துலேருந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே சிவாவும் பத்மாவும் சொல்கிறாங்க, நாங்கள் அப்படிலாம் கையெழுத்து போட்டு கொடுக்கல, அதுவும் நாங்கள் புவனேஸ்வரிகிட்ட நாங்கள் வந்து ரூபா வாங்கவும் இல்லை, நாங்கள் வாங்கினது வந்து வேற ஒருத்தர்கிட்ட தான், அதுவும் 50 லட்ச ரூபா பணம் மட்டும் தான் வாங்கணுமே தவிர வீட்டெல்லாம் நாங்கள் எழுதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் எழுதவே இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே என்ன நடந்துச்சுன்னு ரகுராமுக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு மாயா ஜானின்னு எல்லாருமே அதிர்ச்சி அடையும். இப்போ சீனு சொல்கிறாங்க, எனக்கு 50 லட்ச ரூபா பணம் தேவைப்பட்டது உண்மைதான், அதுக்காக நான் ஒருத்தர்கிட்ட கடன் கேட்டேன், அவரும் 50 லட்ச ரூபா பணம் தரதுக்கு ரெடியாக இருந்தார். அப்போ ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் தருவேன்னு சொன்னார். அவங்க பேரில் சொத்து இருக்கணும்னு சொன்னார். அதனால தான் அம்மா கிட்டேயும் சிவராமன் மாமன்கிட்டையும் நான் ஹெல்ப் கேட்டேன், அவங்களும் எனக்காக உதவி பண்ணுனாங்க. மற்றபடி நாங்கள் வந்து வட்டிக்காக தான் நான் வந்து 50 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கினேனே தவிர வீட்டை எழுதி கொடுத்தோ வேற எதுவுமே நான் பண்ணலை அப்படின்னு வந்து சீனு சொல்லவும் உடனே புவனேஸ்வரி சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறது எல்லாமே பொய், ரகுராமுக்கு தெரியாமல் என்கிட்ட இதெல்லாம் வாங்கினாங்க, ஆனால் இப்போ அவங்க மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க கையெழுத்து போட்டுக்கிட்டு தான் இந்த டாக்குமெண்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் இதை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரகுராமும் ஊர்க்காரங்களும் வந்து அதை பார்க்குறாங்க. பார்த்ததுமே சொல்கிறாங்க, ஆமாம் புவனேஸ்வரி சொன்னது தான் உண்மை அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. எனக்கு உடனே வந்து எனக்கு ரகுராம் வீட்டை வந்து காலி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வாங்கின பணத்தை எனக்கு உடனடியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ சீனு சொல்கிறாங்க, அங்கே பாரு புவனேஸ்வரி, நான் உங்ககிட்ட பணமே வாங்கலை, நாங்கள் வாங்கினது வந்து இன்னொருத்தர் தான் சொல்லிக்கிட்டு அவங்க பேரை சொல்லவும் உடனே வந்து அவரை வரவழைக்கிறாங்க. அப்போ அவர்கிட்ட கேட்கும் போது அப்படிலாம் ஒன்றுமே நடக்கலை, என்கிட்ட இவங்க பணமே வாங்கலை அப்படின்னு அவர் பொய் சொல்லியிருந்தாரு. இது கேட்டதுமே சிவராமன் வந்து அவரை அடிக்கிறதுக்காக போகும்போது உடனே ஊர்க்காரங்களாம் தடுத்து நிறுத்துறாங்க. உடனே வந்து அவர் சொல்றாரு, இது என்னது அநியாயமா இருக்குது, நான் வந்து இவர்கிட்ட பணம் கொடுத்தேன்னா கொடுத்தேன்னு சொல்ல போறேன், நான் தான் வந்து இவங்களுக்கு பணமே கொடுக்கல, உண்மையை சொல்ல போனா சீனுவனை பார்க்கறது கூட இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டதுமே சீனுக்கு வந்து ரொம்பவே கோவத்தோடு அங்க வந்து அடிக்கிறதுக்காக போகும்போது அப்போ ஊர்க்காரங்க வந்து தடுக்கிறாங்க. உடனே அவர் சொல்றாரு, இது என்னது, இவங்க என்ன வந்து பஞ்சாயத்து கூப்பிட வச்சு இவங்க என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க, நான் இவங்களுக்கு பணமே கொடுக்கலன்னு சொல்றேன், இவங்களை நான் பார்த்தது கூட கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனா நீங்க என்னன்னா தேவையில்லாம இந்த பஞ்சாயத்துல என்ன கூப்பிட்டு வச்சு என்ன அசிங்கப்படுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, எங்கே பாருங்க, உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் வந்து என்ன இழுத்துட்டு இருக்காதீங்க, ஏன்ட்ட நீங்கள் வந்து பணம் வாங்கியிருக்கிறீங்க, அதுக்கு உங்கள் வீட்டை வந்து காலி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறீங்க, எனக்கு இன்றைக்கே வீட்டை காலி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ரகுராம் வந்து அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. ஒருத்தருக்குமே ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கவும் இப்போ ரகுராம் வந்து ஊர்க்காரங்க கேட்குறாங்க, நீங்கள் என்னங்கய்யா பண்ண போறீங்க இந்த பத்திரத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து ரகுராம் வந்து சீனு, சிவராமன், பத்மா இவங்க மூணு பேரையும் பார்க்குறாங்க. என் தம்பி, என் தங்கச்சி, என் மருமகன் இவங்க மூணு பேரும் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தது உண்மைன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க.
அதனால நானும் எனக்கு வர வழி தெரியல, அதனால நான் அந்த வீட்டை காலி பண்ணி கொடுக்கறதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்றதாங்க. இது கிட்டதுமே எல்லாருக்குமே தூக்கி வாரி போடுது. உடனே சிவராமன் வந்து சொல்றாங்க, அண்ணா நான் சொல்றது கேளுண்ணா, இவ பேச்சை நம்பி நம்ம வந்து காலி பண்ண வேண்டானா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ரகுராம் யாருக்கிட்டுமே எதுவுமே பேசாம அவங்க அமைதியாக போயிருந்தாங்க. இதை பார்த்துட்டு புவனேஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி நேராக மாயா கிட்ட வராங்க. என்ன மாயா பாத்தியா, சாயந்தரத்துக்குள்ள வீட்டை காலி பண்ணணும், காலி பண்ணி வீட்டு சாவியை கொண்டு எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிரு எப்படி அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா வந்து புவனேஸ்வரியை பற்றி முறைச்சிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே நீ செய்த சதி வேலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரி சொல்றாங்க, வீட்டை காலி பண்ணிட்டு ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து துண்டக்கான துணியை கண்ணுன்னு ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மாயாவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. மாயா சீனுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, சீனு என்னடா நடந்துச்சுது, நேற்றுக்கு நான் உன்ட்ட படிச்சு படிச்சு சொல்ல தானே செய்தேன், அது மட்டும் இல்லாமல் நான் 50 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கும் போதே நீ வாங்கி கொடுத்துருந்தேன்னா இந்த பிரச்சனையெல்லாம் தேவைதானா, அந்த டாக்குமெண்ட் பேப்பரில் நீ கையெழுத்து போடணும்னு சொல்லும் போதே எனக்கு பயமாக தான் இருந்தது, நான் நினச்ச மாதிரிக்கே நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லவும் இப்போ வந்து புவனேஸ்வரி இதை வந்து கையில் எடுத்துக்கிட்டு நம்மளை வீட்டையே காலி பண்ண சொல்லியிருக்கிறாள், பெரியப்பாவோட முகமே சரியில்லை பார் அப்படின்னு சொல்லவும் உடனே சீனு வந்து தலையில் அடிச்சுட்டு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னால் தானே எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இந்த குடும்பத்துக்கே பிரச்சனையாக நான் தான் இருந்துகிட்டு இருக்கிறேன், என்னால் இன்னைக்கு மாமா தலை குனிஞ்சு நின்றுட்டார, நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், உங்ககிட்ட நான் பணத்தை வாங்கி அன்னைக்கே நான் கொடுத்துருந்தோம்னா அந்த பிரச்சனை இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கிறாது, என்னால் தானே இவ்வளோ பிரச்சனை, என்னால் ஒரு வாழ்க்கையை கூட என்னால் வாழ முடியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சீனு வந்து கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து வந்து மாயா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, சீனு கொஞ்சம் சமாதானப்படு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் மாமா முகத்தில் நான் எப்படி முழிப்பேன், மாமா வந்து வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டாரு, எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, அந்த புவனேஸ்வரி இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அவள் ஏதோ திட்டம் போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டா அப்படிங்கும்போது என்ன நடந்துச்சு நீ சொல்லு அப்படிங்கிறாங்க. நான் என்னத்தை சொல்றதுக்கு அப்படின்னு அவங்க வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அதனால மாயாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அடுத்து ரகுராம் சொல்றாங்க, எல்லாரும் வந்து அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சாயந்தரத்துக்குள்ளே வீட்டை காலி பண்ணி அவகிட்ட சாவி ஒப்படைக்கணும், எல்லாரும் அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ரகுராமனா அம்மா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த வீடு என்னுடைய கோயில் மாதிரி, நான் என்னுடைய கதை முடியணும்னா அந்த வீட்டில் தான் முடியணும், நம்ம வந்து எத்தனை பரம்பரையாக அந்த வீட்டில் இருந்துட்டு இருக்கிறோம், அந்த வீடை வந்து நான் ஒரு வீடாகவே நினச்சதில்ல, ஒரு கோயில் மாதிரிக்கு நினச்சிட்டு இருக்கிறேன், அப்படிப்பட்ட வீட்டை காலி பண்ண சொல்கிறாள் அப்படின்னு சொல்லவும் இது எல்லாத்துக்கான இந்த பத்மாவும் சிவராமனும் தானே அந்த சீனும் தானேன்னு சொல்லிக்கிட்டு அவங்க திட்டும் போது அப்போ பத்மா வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் சொல்கிறத கேளுமா, அந்த பேப்பரில் வந்து அந்த மாதிரிக்கெல்லாம் எழுதவே இல்லை, என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படிங்கும்போது ஆமாம் போடி எல்லாமே நீங்கள் தான் என்னை வந்து இந்த மாதிரிக்கு என்ன நிலமையில கொண்டுட்டு வந்துட்டீங்களே, அவன் முகத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம சொல்லவும் உடனே பத்மாவும் சிவாவும் போய் சொல்கிறாங்க, அண்ணா நாங்கள் அந்த பேப்பரில் அப்படி நான் கையெழுத்து போடும் போது அந்த டாக்குமெண்ட் அப்படி எழுதவே இல்லை, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, எங்களை எதிரே சதி வலையில அந்த சிக்க வச்சுட்டா அந்த புவனேஸ்வரி. நாங்கள் கடன் வாங்கினது அவர்கிட்ட, ஆனால் அவர் இந்த மாதிரிக்கெல்லாம் மாற்றி பேசுவார்னு சொல்லி கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகிட்டையும் சொல்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு, அண்ணா நீ என்னை அடிக்கிறதா இருந்தால் கூட அடிச்சிருந்தா, ஆனால் இப்படி அமைதியாக இருக்கிறதுனால தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு அப்படிங்கவும் இப்போ ரகுராம் சொல்கிறாங்க, நான் தான் சொல்லிட்டோம்ல எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே மாயா வந்து தடுக்க அப்போ வந்து மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, யாரும் நம்ம இந்த வீட்டை விட்டு போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரகுராம் ஜானகி எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு ஜானகி கேட்கும்போது, ஆமாம் பெரியம்மா நம்ம ஒன்றும் வீட்டை விட்டு காலி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்கிற, அந்த புவனேஸ்வரி தான் பஞ்சாயத்தில் அப்படி சொன்னதும் அதே மாதிரிக்கு உங்கள் பெரியப்பா வாக்கு கொடுத்ததும் உனக்கு தெரியும்ல, அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டை காலி பண்ணுறதுன்னு சரி அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அவங்க கடன் வாங்கினது உண்மையாக இருந்தால் மட்டும்தானே நம்ம புவனேஸ்வரிக்கு இந்த வீட்டை கொடுக்கணும். இவங்க தான் வந்து கடன் வாங்குறதே வேற ஒருத்தங்கிட்ட, அந்த புவனேஸ்வரி தான் இப்படி திட்டம் போட்டு நம்மளை வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறா, அதனால நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிளம்புறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.